நல்ல பழுத்த பலாப்பழத்தில் கொட்டைகளை எடுத்துட்டு மிக்சியில் லைட்டாக தட்டி எடுக்கணும். நல்லா அரைக்கக்கூடாது. நெய்யில் முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துட்டு அதே நெய்யில் பலாப்பழத்தை போட்டு நல்லா கிளறணும். வெள்ளைப்பாகு வடிகட்டி அதில் விட்டு நல்லா கொதிக்க விடணும். வறுத்த முந்திரி திராட்சையை போட்டு நல்லா கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். தேவைன்னா நெய் சேர்த்துக்கலாம். நல்லா வெந்து அல்வா பதம் வந்ததும் இறக்குனா ரொம்ப ருசியாக இருக்கும். பலாக்கொட்டைகளை தோலை நீக்கி நீளமாக கட் பண்ணி கொஞ்சம் தண்ணி, உப்பு, மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு எடுக்கணும். தேங்காய், சீரகம், கருவேப்பிலை, மூணு மிளகா, பூண்டு சேர்த்து நல்லா அரைச்சி வைக்கணும். வேக வச்ச பலாக்கொட்டைகளை நல்லா மசிச்சு அதில் அரைச்சதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் ரொம்ப ருசியாக இருக்கும். பலாக்கொட்டைகளை தோலை நீக்கி நீளமாக கட் பண்ணி உப்பு, மஞ்சள் தூள், கொஞ்சம் தண்ணி சேர்த்து குக்கரில் ஒரு விசில் வேக வச்சு எடுக்கணும். தேங்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, சீரகம், பச்சை மிளகாய் சேர்த்து தட்டி எடுத்து வைக்கணும். தேங்காய் எண்ணெயில் இடித்த பூண்டு, சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வச்ச பலாக்கொட்டைகளை போட்டு கிளறி தண்ணி வத்தினது இறக்குனா ரொம்ப ருசியாக இருக்கும். பலாக்கொட்டைகளை தோல் நீக்கி நீளமாக கட் பண்ணி உப்பு, மஞ்சள் தூள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு விசில் வேக விட்டு எடுக்கணும். தேங்காய் எண்ணெயில் கடுகு, வத்தல் போட்டு தாளித்து பூண்டு, சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி வத்தல் தூள், மஞ்சள் தூள், பெருஞ்சீரகத்தூள் போட்டு வேக வச்ச பலாக்கொட்டைகளை போட்டு நல்லா புரட்டி புரட்டி வேக வச்சு எடுத்தால் ரொம்ப ருசியாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, வத்தல் போட்டு தாளித்து துருவின தேங்காய், வத்தல் தூள், மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கிளறி துண்டுகளாக வெட்டி வச்ச விளைஞ்ச சக்கச்சோளைகளை போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி தெளித்து மூடி போட்டு வேக விட்டு நல்லா கிளறி வெந்ததும் இறக்குனா ரொம்ப ருசியாக இருக்கும். ரொம்ப பிஞ்சு சக்கையை எடுத்து வெளியே இருக்க தோலை வெட்டிட்டு துண்டு துண்டாக வெட்டி தண்ணியில் உப்பு, மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு எடுக்கணும். தேங்காய், மஞ்சள் தூள், வத்தல் தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள், இடித்த சின்ன வெங்காயம் போட்டு நல்லா கையால் பிசைஞ்சு வைக்கணும். வேக வச்ச chakka துண்டுகளை சின்ன துண்டுகளாக வெட்டி மிக்சியில் லைட்டாக க்ரஷ் பண்ணி எடுக்கணும். நல்லா அரைக்கக்கூடாது. தேங்காய் எண்ணெயில் கடுகு, வத்தல், கருவேப்பிலை தாளித்து பிசைஞ்சு வச்சதை போட்டு கூடவே அடித்து வச்ச சக்கையை போட்டு நல்லா கிளறணும். தேவையான உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணியை தெளித்து மூடி போட்டு வேக விடணும். அப்பப்போ கிளறி வெந்ததும் இறக்குனா ரொம்ப ருசியாக இருக்கும். பலா கொட்டைகளை தோல் நீக்கி வெட்டி உப்பு, மஞ்சள் தூள், தண்ணி சேர்த்து மூணு விசில் வேக விட்டு எடுக்கணும். தேங்காய் எண்ணெயில் கடுகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கசகசா, வத்தல் போட்டு தாளித்து பூண்டு, இஞ்சி ரெண்டையும் இடித்து போட்டு ஒரு கை சின்ன வெங்காயம், பாதி பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி, கல்லுப்பு போட்டு நல்லா வேக விடணும். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் சில்லி, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் கறி மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் தண்ணி விட்டு வேக விட்டு பச்சை ஸ்மெல் போனதும் வேக வச்ச பலாக்கொட்டைகளை தண்ணியோட விட்டு நல்லா வெந்ததும் கெட்டியான தேங்காய் பால் விட்டு இறக்குனா ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு பலாச்சொலை, பலாப்பழ அல்வா, பலாக்கொட்டை புரட்டி, பலாக்கொட்டை தோரன், பலாக்கொட்டை மசிச்சது, பிஞ்சு பலாச்சொலை கூட்டு, idichakka, சோறு, பலாக்கொட்டை குழம்பு.